அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு அரிய வகை மரங்களில் இருக்கக்கூடிய மாவிலிங்கம் மரம். இதான் அந்த மாவிலிங்க மரம். இந்த மரத்தினுடைய தனி இயல்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கோடை காலத்தில் இலைகளை உதிர்த்து வரக்கூடிய மரம் இலைகளை துளிர்க்கிறதற்கு பதிலாக பூக்களை துளிர்க்கின்ற ஒரு மரமாக காணப்படுகிறது. அதுலேயும் பூக்கள் மூன்று நிற பூக்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த மூன்று நிற பூக்களில் முதல்ல கடைசியாக இருக்கிறது வெள்ளை நிறம். அதற்கடுத்து முதிர்ந்து உதிர்ந்தும் பொழுது அது மஞ்சள் நிறமாகவும், அந்த பூக்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நிறம் வந்து இளம் பச்சை நிறமாகவும் இருக்கிறது. இந்த மரங்களில் சிறுவர்களுக்கான பண்ப பம்பரம் செய்து விளையாடுகின்ற ஒரு மரமாக எளிமையாக அருவாள் மற்றதற்கு இருக்கிறோம். காய்ந்த பின்பாக அது வந்து மிகவும் கெட்டியான தன்மையாக மாறும். இந்த வகையான அரிய வகை மரங்களை நாம் பாதுகாப்பது நம்முடைய வாழ்நாள் கடமை. நன்றி, வணக்கம்.